நீங்களாம் வரணும். ரெண்டு மண்டலத்துக்கு தனியார் வரத்துக்கு நேற்று தீர்மானம் போட்டிருக்காங்க. நமக்கு அடுத்தடுத்து வரும். இந்த சம்பளமும் இன்னைக்கு இருக்கிற வேலையும் சுலபமாக நமக்கு இல்லை. எல்லாம் தனியார் மையம் போன பிறகு ரொம்ப கஷ்டப்பட்டு போராட்டம் பண்ணி நீதிமன்றம் படியேறி தான் நிற்கிறோம். இப்பயும் நீதிமன்றத்துக்கு நம்மளை அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி நிற்கிறாங்க. எப்படி கோயிலுக்குள்ள யார் நுழையணும், பொது தெருவில் யார் நுழையணும், யார் செருப்பு போடணுன்ற காலகட்டம் தமிழ்நாட்டில் இருக்கோ இந்தியாவில் இருக்கோ, அது போல தூய்மை பணியாளர் பணியந்திரத்துக்கு கோர்ட்டுக்கு போவானான்னு சொல்லி கவர்மெண்ட் நிற்குது. நம்ம போய் பணியந்திரம் பெறக்கூடாதுன்னு கவர்மெண்ட் முட்டுக்கட்டையா நிற்குது. நம்ம பணியந்திரம்கான வழக்கு நடத்தணும்னா கவர்மெண்ட்டுக்கு கோடி கோடியா செலவாகுமா. அதனாலயும் நம்ம சுய உதவி குழு தொழிலாளிங்க, அதனால இவங்க போகக்கூடாதுன்னு சொல்லுது. சென்னை மாநகராட்சியோட வேலை நம்ம செய்யறோம். சென்னை மாநகராட்சி தான் நமக்கு சம்பளம் கொடுக்குது. அப்படி இருந்த பட்சத்தில் நம்மளை வெளியேற்றணும்னு நினைக்கிறாங்க. இப்பயும் அறுபது வயசு லிஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நாலரை வருஷம் கஷ்டப்பட்டு தாண்டிட்டோம். ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு ஒரு ஒரு போராட்டமா நடத்தி வெயில் கொடுமையா தான் இருக்குது. அதையும் தாண்டி நம்ம வாழ்க்கையினுடைய சோகங்கள் நிறைய கொடுமையா இருக்கு. இப்போ சென்னை தாம்பரம் மாநகராட்சி, ஆவடி மாநகராட்சி ரெண்டுத்துலயுமே பத்தாயிரம் பதிமூணாயிரம் தான் சம்பளம். அர்பேசர் சுமித்ல பதினாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு ரூபா சம்பளம் அவன் விளம்பரம் கொடுத்துருக்கிறது தூய்மை பணியாளருக்கு. இது ஏறினது இறங்கக்கூடாது, இருந்த வேலை போகக்கூடாது. அரசாங்கமா நம்ம ஒரு கை பார்த்துருவோம், மோதி பார்த்துருவோம். நீ ஆட்சியில் இருக்கிறியா இருக்க மாட்டியான்னு பார்த்துருவோம். நம்ம பெண்களால முடியும்னு நான் நினைக்கிறேன், நம்மளால முடியும்னு நான் நினைக்கிறேன். சாயங்காலம் சந்திப்போம், போராட்டத்தை அறிவிப்போம். காலையில் அஞ்சரைலேருந்து இப்போ வரைக்கும் கொடியேற்றிட்டு தான் இருக்கேன். திருப்பி ஏற்ற வேலை இருக்கு, இன்னும் ஒரு ஏழு இடம் இருக்கு எனக்கு. அதனால் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.